தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
தமிழக முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு காமராஜர் ஓவிய கலைக்கூடம் சார்பில் லாஸ்பேட்டை கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள காமராஜர் மணிமண்டபத்தில் பள்ளி மாணவர்களுக்கு ஓவியப் போட்டி நடைபெற்றது. அதன்படி இந்த போட்டியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு ஓவியப் போட்டியில் அடிப்படை வசதி எதுவும் இல்லாமல் மின்விசிறி இல்லாமல் மாணவர்கள் பாதிப்படைந்தனர். இதனையறிந்த பெற்றோர்கள் உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் நேருவிடம் தெரிவித்தனர். இதனையடுத்து அவர் சம்பவ இடத்துக்கு நேரில் வந்து இனி இதுபோல் நடைபெறாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என அதிகாரிக்கு ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் சம்பவ இடத்தில் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் நாராயணசாமி மற்றும் சமூக ஆர்வலர் கலந்து கொண்டனர். இந்த ஓவியப் போட்டியில் இரண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு வண்ணம் தீட்டுதல், ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் இயற்கை காட்சி அல்லது மழைநீர் சேமிப்பு, எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அல்லது இயற்கை பாதுகாப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் காமராஜரின் உருவப்படம் அல்லது கல்வி சிறப்பு வரைதல் என அந்தந்த வகுப்புக்கு ஏற்றாற்போல் தலைப்புகளில் ஓவியம் வரைந்தனர்.
எவ்வளோ செலவு பண்ணி ஒரு மண்டபத்தை கட்டி இது வந்து பொதுமக்களுக்கான கல்விக்கூடத்துக்கு தேவையான எல்லா சௌகரியமும் இங்கே செஞ்சுட்டாங்கன்ற ஒரு எண்ணத்துல தான் இங்கே வந்து இந்த மாதிரி காம்படிஷன்லாம் நடக்குது. காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு ஓவிய போட்டி நடக்குது. இது ஏறக்குறைய ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கலந்துக்கிறாங்க. அதாவது சின்ன வயசு எல்கேஜிலேருந்து எத்தனை வரைக்கும் சார் சொல்கிறாங்க, டுவெல்த்து வரைக்கும். அப்படி இருக்கக்குள்ள இங்கே தேவையான அடிப்படை வசதியே இந்த ஹாலில் இருந்திருக்கணும். குறிப்பாக சொல்ல போனால் காற்று வசதியே கிடையாது. அதில் வந்து இருக்கிற ஃபேன் போட்டுக்கிறாங்க, அந்த ஃபேன் எதுவுமே ஓடலை. அப்போ இருக்கக்குள்ள இந்த பிள்ளைங்க நூறு டிகிரி வெயிலில் இன்னைக்கு தாக்கம் இருக்குது. அப்படி இருக்கக்குள்ள ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த மூச்சு மாட்டிங்கன்னு எப்படி அந்த பிள்ளைங்க வேர்த்து ஒழுகி இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. இது வந்து பெற்றோர்கள் சொன்னதுனால இப்போ நான் வந்து பார்த்த சூழ்நிலையை பார்க்கக்குள்ள இது எவ்வளோ அடிப்படை வசதி கம்மியாக இருக்குதுன்றது தெரிய வருது. இவ்வளோ பல கோடி ரூபா செலவு பண்ணி செஞ்சு இன்னைக்கு மாணவர்களுக்கு உதவலைனாக்கா அந்த இடத்த பராமரிக்கிற இந்த நிர்வாகம் அதை ஒழுங்காக கையில் எடுத்து செய்யணும். வருங்காலத்துலேயாவது இதை சரி பண்ணி மாணவ மாணவியர்களுக்கு ஒரு நல்ல ஒரு, அதுவும் ஏசி போடலாம். இவ்வளோ செலவு பண்ணுறோம், கல்விக்காக எவ்வளோ செலவு பண்ணுறோம் நம்ம சொல்லிக்கிறோமே தவிர இந்த அடிப்படை வசதியை நம்ம செய்யலைன்னா அது ஏ ஏசி ஆளாக ப்ரொவைட் பண்ணுறதுக்கு தான் அவ்வளோ அழகாக பண்ணிக்கிறாங்க. ஆனால் பண்ணதை அரைகுறையாக விட்டுட்டு இன்னைக்கு அந்த ஃபேன் வசதி கூட இல்லாமல் இருக்குது, வருந்தத்தக்கது. இதை இதை சம்மந்தப்பட்ட நிர்வாகம் கவனித்துக் கொள்ளணும். இதை கல்வித்துறையும் ஆர்ட் அண்ட் கல்ச்சர் தான் அதை பார்க்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பிடபிள்யூ பிடபிள்யூ ஒரு நிர்வாகம் இதை உடனே கவனித்துக் கொண்டு மா மாணவருக்கான அடிப்படை வசதி செய்து கொடுங்க. எலக்ட்ரிக் ஒர்க்கு முக்கியமாக அதிகமாக ரொம்ப மோசமாக இருக்குது, அதெல்லாம் கவனித்துக் கொள்ளணும்.
Puducherry நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடனப் பள்ளியின் ஆசிரியர்கள் குரு உமா ரமேஷ் மற்றும் குரு மாதவி ஜெயபிரகாஷ் சார்பில் பதினாறாவது சலங்கை பூஜை விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. விழாவில் கலைமாமணி தமிழ்வாணன், புதுவை மத்திய சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் மற்றும் ஸ்ரீ அரவிந்தோ சொசைட்டி ஒருங்கிணைப்பாளர் சீனிவாசமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி சலங்கை பூஜை விழாவை துவக்கி வைத்தனர். கலைமாமணி தமிழ்வாணன் மற்றும் மத்திய சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் பேசுகையில், நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடனப்பள்ளி Puducherry யில் நான்கு பகுதியில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை கொண்டு பாரம்பரிய முறையில் பரதம் கற்பித்து வருகிறார்கள். குரு உமா மற்றும் குரு மாதவி ஆகியோரால் நடத்தப்படும் நாட்டிய சாஸ்திராலயா இரண்டாயிரத்து பதினான்கு முதல் தெய்வீக கலையான பரதம் மற்றும் கர்நாடக இசையை பரப்பும் பயணத்தை சிறப்பாக நடத்தி வருகின்றனர். மேலும் சிறைச்சாலையிலும் மற்றும் Puducherry அரசாங்கத்தின் கலை மற்றும் கலாச்சாரத்துறை நிகழ்ச்சிகள் மற்றும் பல்வேறு சபைகளில் நிகழ்ச்சிகளை சிறப்பாக வழங்கி பல்வேறு விருதுகளையும் பெற்றுள்ளது பாராட்டத்தக்கது. மேலும் பரதநாட்டியத்தை அதிகமாக பெண்கள் மட்டுமே கற்று வருவதாகவும் ஆண்களும் பரதத்தை கற்க முன்வர வேண்டும் என்றும், தெய்வீக கலையான பரதத்தை ஒருவர் கற்பதன் மூலமாக உடல் நலன் மற்றும் மனநலம் ஆரோக்கியம் அடைவதை மட்டுமல்லாமல் அவர் ஒரு பாடகராகவும் நடன கலைஞராகவும் மேலும் சமுதாயத்தில் நல்ல ஒரு மனிதராக காணப்படுகின்றனர். எனவே பரதத்தை ஆண் பெண் இருபாலரும் சமமாக கற்க வேண்டும் என தெரிவித்தனர்.
தோம் ததக திங்கிண்ண தோம் தா.
Puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கோவிந்தசாலை பகுதிக்குட்பட்ட பாரதிபுரம் மெயின் ரோடு, திருமுடி நகர் முதல் தெரு, இரண்டாவது தெரு, திருவள்ளுவர் வீதி, முடக்கு மாரியம்மன் கோவில் வீதி, ஒத்தவாடை வீதி மற்றும் அந்தோனியார் கோவில் வீதி போன்ற வீதிகள் புதிய சிமெண்ட் சாலையாக அமைக்கப்பட்டு வருகிறது. மேலும் கோவிந்தசாலை பகுதிக்குட்பட்ட புது தெரு பகுதியில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கப்பட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கையை ஏற்று உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி புது தெரு பகுதியில் புதிய சிமெண்ட் சாலை அமைப்பதற்காக அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார்.
நீரை யாரும் வெளியே விடாது. விடுற வீட்டு வாசல்ல நீங்க போய் உக்காந்து பிரச்சனை பண்ணுங்க. நான் வந்து அதுக்கு மட்டும் நீங்க தான் எடுத்துக்கணும்.
மனிதநேய மக்கள் சேவை இயக்க இளைஞரணி தலைவர் ரகு என்கின்ற ரகுத்தமன் பிறந்தநாளை முன்னிட்டு அண்ணா சாலையில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை மனிதநேய மக்கள் சேவை இயக்க பொதுச் செயலாளர் விநாயகம், இளைஞரணி தலைவர் ரகு என்கின்ற ரகுத்தமன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தினேஷ், சசை, சதீஷ் செய்திருந்தனர். மேலும் நிகழ்ச்சியில் சாமிநாதன், சதீஷ், கலை, வினோத், சிவராமன், ராஜா, சூசை, ஸ்ரீதர், கார்த்தி, காமராஜ், கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டனர். காரைக்கால் வடக்கு தொகுதிக்குட்பட்ட தலத்தெரு அங்கன்வாடி மையத்தில் நடைபெற்ற விழாவில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் மூலம் பயனாளிகளுக்கு போர்வைகள் மற்றும் காலணிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் அமைச்சர் திருமுருகன் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு போர்வைகள் மற்றும் காலணிகள் வழங்கினார். மேலும் இந்நிகழ்வில் அங்கன்வாடி மைய ஊழியர்கள், கிராம பஞ்சாயத்து உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். Puducherry மின்துறை மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முகமை இணைந்து பிரதம மந்திரி சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தின் மூலம் வீட்டு மேற்கூரைகளின் மேல் சூரிய ஒளி மின் நிலையம் நிறுவுவதன் நன்மைகள் குறித்து பொதுமக்கள் அறிந்து கொள்வதற்கும் இத்திட்டத்தில் சேர்ந்து கொள்வதற்காகவும் ஒரு விழிப்புணர்வு முகாமை தேங்காய்த்திட்டு மரப்பாலம் ஸ்ரீ ரங்கநாயகி மஹாலில் நடைபெற்றது. இத்திட்டத்தின் மூலம் வீட்டின் மேற்கூரையில் சூரிய மின் உற்பத்தி நிலையம் அமைப்பதற்கு ஒரு கிலோ வாட்டிற்கு ரூபாய் முப்பதாயிரம், இரண்டு கிலோ வாட்டிற்கு ரூபாய் அறுபதாயிரம், மூன்று கிலோ வாட் மற்றும் அதற்கு மேல் ரூபாய் எழுபத்தெட்டாயிரம் மானியமாக மத்திய அரசு வழங்குகிறது. இத்திட்டத்தின் மூலம் இதுவரை ஆயிரத்து இருநூற்று ஐந்து நுகர்வோர் சூரிய மின் உற்பத்தி நிலையங்களை தங்கள் வீட்டின் மேற்கூரையில் நிறுவியுள்ளனர். இவர்களுக்கு ரூபாய் எட்டு புள்ளி இருபத்தோரு கோடி அளவுக்கு இத்திட்டத்தின் கீழ் மானியம் அளிக்கப்பட்டுள்ளது. இம்முகாமில் பொதுமக்கள் பங்கேற்று இத்திட்டத்தின் பயன்களை அறிந்து கொண்டு இந்த திட்டத்தில் சேர்ந்து பயனடைந்தனர்.
உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ஜே ஜே நகர் பகுதி சரஸ்வதி நகரில் முப்பத்தைந்து லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்வின் போது இளநிலை பொறியாளர் மோரே சத்யநாராயணன், ஆணையர் ரமேஷ், கான்ட்ராக்டர் பிரகாஷ் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உடனிருந்தனர். இதேபோல் யோகலட்சுமி நகரில் முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். நிகழ்வின் போது இளநிலை பொறியாளர் மோரே சத்யநாராயணன், கான்ட்ராக்டர் பிரகாஷ் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உடனிருந்தனர். Puducherry உருளையன்பேட்டை முல்லை நகரில் உள்ள அரசு ஊழியர் சம்மேளனத்தில் சிஐடியு Puducherry மாநில உழைக்கும் பெண்கள் ஒருங்கிணைப்பு குழு சிறப்பு பேரவைக் கூட்டம் நடைபெற்றது. ஒருங்கிணைப்பாளர் லாவண்யா தலைமை தாங்கினார். அன்பரசி ஜூலியட் வரவேற்றார். மின்னலா, அருணா, சுமதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிஐடியு தமிழ் மாநில உழைக்கும் பெண்கள் ஒருங்கிணைப்பு குழு மாநில அமைப்பாளர் தனலட்சுமி சிறப்புரையாற்றினார். சிஐடியு பொதுச் செயலாளர் சீனிவாசன், துணைத் தலைவர் கொளஞ்சியப்பன் ஆகியோர் வாழ்த்து பேசினர். பொருளாளர் பரமேஸ்வரி நன்றி கூறினார். இதில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ரெஸ்ட்ரோ பார்களை உடனடியாக மூட வேண்டும், பெண்களுக்கான கண்ணியமான வேலைவாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும், குறைந்தபட்ச ஊதியம் ரூபாய் இருபத்தி ஆறாயிரம் நிர்ணயம் செய்திட வேண்டும், பெண்கள் பணிபுரியும் இடங்களில் அடிப்படை உரிமைகளான பாதுகாக்கப்பட்ட குடிநீர், தனி கழிவறை, ஓய்வறை அமைக்க வேண்டும், பணியிடங்களில் குழந்தைகள் காப்பகம் இருக்க வேண்டும், வீட்டு வேலை, தையல், சாலையோர வியாபாரம் கடைகளில் பணிபுரியும் ஆட்டோ உள்ளிட்ட முறைசாரா தொழிலில் ஈடுபடும் பெண்களுக்கு தனி வாரியம் ஏற்படுத்த வேண்டும், ஐம்பது வயதில் பென்ஷன் வழங்கிட வேண்டும், அனைத்து துறைகளிலும் சம வேலைக்கு சம ஊதியத்தை அமல்படுத்த வேண்டும், பாலியல் புகார் கமிட்டி முறையாக அமைக்கப்பட வேண்டும், அரசு தனியார் துறைகளில் பெண்களுக்கு மகப்பேறு விடுப்பு மற்றும் சலுகைகளை அமலாக்க வேண்டும், ரேஷன் கடைகளில் அத்தியாவசிய பொருட்களை வழங்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. Puducherry மாநில பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக வி பி ராமலிங்கம் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். இதனையடுத்து அவர் கட்சி தலைமை அலுவலகத்தில் தனது பொறுப்பை ஏற்று செயல்பட்டு வந்தார். இந்த நிலையில் பாஜக நிர்வாகிகள் அவர் தலைவர் பதவியை ஏற்றிய அடுத்து பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்க தேர் இழுத்து சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பாஜக நிர்வாகிகள் மாநில பொருளாளர் பிரியா, மாநில இளைஞரணி ஜெனரல் செக்ரட்டரி வருண், பிரபாவதி உள்ளிட்டோர் செய்திருந்தனர். விழாவில் ராஜ்பவன் தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன், தமிழ்மாறன், லட்சுமி நாராயணன், லட்சுமி பாக்கியா, உமாமகேஸ்வரி மற்றும் பாஜக மத்திய மாவட்ட மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் மற்றும் பக்தர்களுக்கும் பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம் அன்னதானம் வழங்கினார். Puducherry வில்லியனூர் பகுதியில் துளுவ வேளாளர் சங்க புதிய கட்டிடத்தை Puducherry பாராளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி மற்றும் அகில இந்திய அகமுடையார் மகாசபை நிறுவன தலைவர் ரஜினிகாந்த் இணைந்து சங்க கட்டிடத்தை திறந்து வைத்தனர். இதில் முதலியார்பேட்டை தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், Puducherry மற்றும் காரைக்கால் மாவட்ட நிர்வாகிகள், Puducherry இம்பா அமைப்பு நிர்வாகிகள், வளவனூர் துளுவ வேளாளர் சங்க நிர்வாகிகள், விழுப்புரம் மாவட்ட அகில இந்திய மகாசபை நிர்வாகிகள், நெல்லிக்குப்பம், கடலூர், Puducherry மற்றும் வில்லியனூர் துளுவ வேளாளர் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை வில்லியனூர் துளுவ வேளாளர் சங்க நிர்வாகிகள் அன்பரசு, கணேஷ், பாலபாஸ்கரன், ராகவன், கண்ணன், வெற்றிவேல், அருள் வெங்கடேசன், ஆதி நாராயணசாமி, ரவி, ரஜினி, முருகன் ஆகியோர் செய்திருந்தனர். Puducherry வில்லியனூர் கொம்யூன் அரியூர் தாமரை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலய மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக விக்னேஸ்வர பூஜை, நவக்கிரக ஹோமம், தீபாராதனை உள்ளிட்ட யாகசாலை பூஜைகளும், அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கால யாக பூஜை, நாடி சந்தானம், யாத்ராதானம், சங்கல்பம், கடம் புறப்பாடு நடைபெற்று விமானம் மற்றும் ராஜகோபுரங்களுக்கு கலச நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவர் மற்றும் பரிவார தேவதைகளுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் தமிழ்நாடு காவல் உதவி ஆணையர் கண்ணபிரான் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அரியூர் முருகப்பன், தண்டபாணி, சதீஷ்குமார் ஆகியோர் குடும்பத்தினர் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அரியூர் பாரதி நகர், தாமரை நகர், வெங்கடேஸ்வரா நகர் ஆலய நிர்வாகத்தினர், விழா குழுவினர், கிராமவாசிகள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர்.
பக்த கோடிகளுக்கு ஒரு அன்பான அறிவிப்பு.
நிரவி பகுதியில் உள்ள பொதுமக்கள் பாஜக காரைக்கால் மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் இல்லத்தில் சந்தித்து தங்களது பகுதியில் உள்ள பல்வேறு பிரச்சினைகளை சரி செய்ய வலியுறுத்தி கோரிக்கை வைத்துள்ளனர். அதில் முக்கியமாக முதியவர்கள் எழுபது மற்றும் எண்பது வயது தாண்டியவர்களுக்கு உதவித்தொகை அதிகப்படுத்தாமல் இருப்பதாகவும், மகளிர் உதவித்தொகை திட்டத்தில் சில மகளிர் விடுபட்டு உள்ளனர் என்றும் அவர்களுக்கு உடனடியாக உதவித்தொகை வழங்கவும் மற்றும் நூறு நாள் வேலை திட்டத்தை நூறு நாட்கள் நீட்டித்து வழங்கவும், நிரவி அரசு மருத்துவமனையில் எல்லாவித மருந்துகளும் கிடைக்க நடவடிக்கை எடுக்கும்படி கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த கூட்டத்தில் பாஜக மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், தொகுதி தலைவர் மணிமாறன், முன்னாள் தலைவர் குமாரவேல், வடிவழகன், செந்தில், காளியம்மன் கோவில் திரு செல்வராசு, அன்பரசன் மற்றும் ஊர் பொதுமக்கள் உடனிருந்தனர். Puducherry அரசு பணியாளர்கள் நல கூட்டமைப்பின் பதினான்காம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் ஜவஹர் நகர் சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. கூட்டமைப்பின் தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக பொதுப்பணித்துறையில் பணியாற்றும் வவுச்சர் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரியில் பணியாற்றும் வவுச்சர் ஊழியர்களுக்கு பதினெட்டாயிரம் ஊதியமும் பணி நிரந்தரமும் செய்ய வேண்டும், மத்திய அரசின் குறைந்தபட்ச சட்டக்கூலி ரூபாய் இருபத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து பத்து மற்றும் ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரையை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பதினோரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு ஊழியர்கள் அனைவருக்கும் எடுத்துக் கூறப்பட்டது. இதில் பல்வேறு அரசு துறைகளில் உள்ள ஒப்பந்த பணியாளர்கள் பங்கேற்றனர். புனித சூசையப்பர் மருத்துவமனையில் நூற்று அறுபத்து மூன்றாவது தொடர் மருத்துவ கல்வி கருத்தரங்கம் நடைபெற்றது. மருத்துவமனையின் திட்ட அதிகாரி டாக்டர் ரங்கநாத் வரவேற்புரையாற்றினார். கருத்தரங்கில் டாக்டர் கௌரி துரைராஜன் கலந்து கொண்டு மகப்பேறு மருத்துவ பயிற்சியில் நேற்று இன்று நாளை என்கின்ற தலைப்பில் உரையாற்றினார். பல ஆண்டுகளாக மகப்பேறு மருத்துவ பயிற்சி மாறிவரும் சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து வருகிறோம். இன்றைய காலகட்டத்தில் மகப்பேறு காலத்தில் தாய் இறப்பு விகிதத்தை குறைத்து வருவதில் மருத்துவமனைகளும் அரசாங்கமும் பல்வேறு நவீன யுக்திகளை கையாண்டு வருகிறது. கர்ப்ப காலத்தில் ஏற்படும் மருத்துவ பிரச்சனைகளின் வகைகள் மாறி வருகிறது. மேலும் அறுவை சிகிச்சையை குறைப்பதற்கான முக்கியத்துவம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மகப்பேறு நடைமுறையில் பல்வேறு மாற்றங்கள் அனைத்தும் எதிர்காலத்தில் செயல்படுத்தப்படும் என்று விளக்கமாக கூறினார். முன்னதாக கலந்து கொண்ட டாக்டர் கௌரி துரைராஜனுக்கு டாக்டர் ரங்கநாத் முன்னிலையில் டாக்டர் கஸ்தூரி நினைவு பரிசு வழங்கினார். கந்தசாமி நன்றி உரையாற்றினார். விழாவில் டாக்டர், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை திட்ட இயக்குநர் டாக்டர் ரங்கநாத் செய்திருந்தார்.
தாய் தமிழர் பாதுகாப்பு அமைப்பு சார்பில் ஐந்தாம் ஆண்டு பாராட்டு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா தமிழ் சங்கத்தில் நடைபெற்றது. தாய் தமிழர் பாதுகாப்பு அமைப்பு கலைப்பிரிவு செயலாளர் தமிழ் வாழ்த்துடன் துவங்கிய விழாவிற்கு அவைத்தலைவர் கிருஷ்ணராஜ் விழா தலைமையேற்றார். கௌரவ தலைவர் கலைமாமணி நெல்லைராஜன் மற்றும் தாய் தமிழர் அமைப்பு பொதுச் செயலாளர் கிருபாகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தாய் தமிழர் பேரவை நிறுவன தலைவர் கலைமாமணி டாக்டர் சுவாமிதாசன் வரவேற்புரை வழங்கினார். தாய் தமிழர் பாதுகாப்பு அமைப்பு காப்பாளர் பிரபாகரன், ஆன்மீக செம்மல் புரந்தரதாசன் காப்பாளர் தாய் தமிழர் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் அரசு ஊழியர்கள் சம்மேளனம் செயல் தலைவர் ராதாகிருஷ்ணன், சிறுகதை எழுத்தாளர் கலைசெல்வம் ஜெயபால், கலைமாமணி குப்புசாமி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியில் சேவா ரத்னா விருதுகளை கிருபாகரன் தாஸ், செல்வராஜன் மற்றும் முத்தமிழ் சிற்பி விருது கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயத்திற்கு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலை நிகழ்ச்சியாக துர்க்கை அம்மன் கிராமிய உடுக்கை பம்பை முனைவர் வெங்கடேசன் தலைமையில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அன்னை ராஜாம்பாள் நாட்டிய இசைப்பள்ளி மாணவி சுஷ்மிதா செந்தில்குமார் மகிழா அறிமுக பக்தி இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மேற்பார்வையாளராகவும் இருந்த தாய் தமிழர் பாதுகாப்பு அமைப்பு கலைப்பிரிவு செயலாளர் மோகன் கலை நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை செய்தார். நிகழ்ச்சியில் தாய் தமிழர் பாதுகாப்பு அமைப்பு மகளிர் அணி தலைவி மகாலட்சுமி நன்றி கூறினார். நெடுங்காடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா பிறந்தநாளை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், மருத்துவ முகாம், ரோடு ஷோ, பைக் பேரணி உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நெடுங்காடு தொகுதி முழுக்க மேற்கொள்ளப்பட்டன. பிறந்தநாளை முன்னிட்டு நெடுங்காடு தொகுதியில் அமைந்துள்ள அனைத்து அரசு பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் நான்காயிரம் மாணவ மாணவியருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா லட்டுகள் வழங்கி பிறந்தநாள் நிகழ்ச்சியை துவக்கினார். பின்னர் நெடுங்காடு தொகுதியைச் சேர்ந்த கணவரை இழந்த இரண்டு பெண் குழந்தைகளுடன் வாடும் ஒரு ஏழை குடும்பத்திற்கு அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தொண்டரணி இளைஞரணி உதவியுடன் கட்டி கொடுத்த வீட்டினை திறந்து வைத்து பரிசளித்தார். நெடுங்காடு என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் ஆதரவாளர்கள் ஆகியோர் முன்னிலையில் கேக் வெட்டி நெடுங்காடு சந்திர பிரியங்கா தொகுதியைச் சேர்ந்த தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு தன் பரிந்துரையின் பேரில் பெறப்பட்ட முதியோர் பென்ஷன் ஆணைகள் மற்றும் சிவப்பு நிற குடும்ப அட்டைகள் ஆகிய நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அடுத்ததாக மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்து மருத்துவ குழுவினர் மூலம் முதியோர், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு இலவச மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு உரிய ஆலோசனைகள் அளிக்கப்பட்டன. ஏம்பலம் தொகுதிக்குட்பட்ட கிருமாம்பாக்கம் பகுதியில் தனியாக அனைத்து வசதிகளுடன் கூடிய ஐந்து ஏக்கர் பரப்பளவில் விளையாட்டு அரங்கம் ஏற்படுத்த கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கிருமாம்பாக்கம், பனித்திட்டு, சேலியமேடு, அரங்கனூர் உள்ளிட்ட பதினைந்து கிராமங்களைச் சேர்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு சோமநாதன் தலைமை தாங்க சுசீந்திரன் வரவேற்றார். நிகழ்ச்சியில் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த கலைவாணன், அருணாச்சலம், பரமன், நாகமுத்து, பாரதிதாசன், செந்தமிழன், சசிகுமார், கார்த்திகேயன், சீசப்பிள்ளை, ராஜேஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். லலன், வெற்றிசெல்வன், ராமலிங்கம், அன்புநிலவன், தந்தை பிரியன், நித்யானந்தம், தினா, தமிழ்வாணன், குமரன், திருநாவுக்கரசு ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் புதுவை மாநில விளையாட்டு வீரர்கள் நல சங்க தலைவர் கராத்தே வளவன் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார். போராட்ட ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகிகள் அஜய், உபேந்திரன், ராஜசேகர், பிரசாந்த், பாரதி, நர்மதா, ஷர்மிதா, செல்வா, அரவிந்த், பார்த்திபன் ஆகியோர் நன்றி கூறினர். உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த அறுபது பயனாளிகள் புதியதாக ரேஷன் கார்டுகளுக்கும், ஏற்கனவே மஞ்சள் நிற குடும்ப அட்டை வைத்துள்ள பயனாளிகள் சிகப்பு நிற குடும்ப அட்டைகளுக்கும் விண்ணப்பித்தனர். ரேஷன் கார்டுகள் வழங்கும் நிகழ்வு உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு புதிய ரேஷன் கார்டுகளை வழங்கினார். சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர் அலுவலக ஊழியர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். Puducherry மங்களம் தொகுதிக்குட்பட்ட அரியூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக ஆலய நிர்வாகத்தினர், சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் உள்ளிட்டோர் அன்னதானம் வழங்கினர். அதன் ஒரு பகுதியாக பாகூர் தொகுதி சமூக சேவகர் ரீகன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு காவல் உதவி ஆணையர் கண்ணபிரான் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் அரியூர் சந்திரன், சூர்யா, சங்கர், மஞ்சினி, ஐயனார், முருகானந்தம், கௌஸ்துவ பரணன், கல்யாணசுந்தரம் உட்பட முக்கிய நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஸ்ரீராம் கேபிட்டல் வழங்கும் பாண்டிச்சேரி பிரீமியர் லீக்கின் இரண்டாவது சீசன் சீக்கம் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. பனிரெண்டாவது லீக் போட்டியில் ரூபி ஒயிட் டவுன் லெஜண்ட்ஸ் அணியும் காரைக்கால் நைட்ஸ் அணியும் மோதின. இதில் முதலில் பேட்டிங் செய்த ரூபி ஒயிட் டவுன் லெஜண்ட்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்புக்கு நூற்று எழுபத்தி இரண்டு ரன்கள் எடுத்தது. நூற்று எழுபத்து மூன்று ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய காரைக்கால் நைட்ஸ் அணி பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்று எழுபத்து மூன்று ரன்கள் எடுத்து மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. முப்பத்து நான்கு பந்துகளில் ஐம்பத்தேழு ரன்கள் அடித்து அங்கித் சர்மாவுக்கு ஆட்டநாயகன் விருது வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பதிமூன்றாவது லீக் போட்டியில் வில்லியனூர் மோஹத் கிங்ஸ் அணியும் மாஹே மெக்கலோ ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியும் மோதின. இதில் முதலில் பேட்டிங் செய்த மாஹே அணி இருபது ஓவர் முடிவில் எட்டு விக்கெட்டுகளுக்கு இழப்புக்கு நூற்று நாற்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்தது. நூற்று நாற்பத்து மூன்று ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய வில்லியனூர் மொஹத் கிங்ஸ் அணி முதலில் மூன்று விக்கெட்டுகளை இழந்தாலும் அந்த அணியின் கேப்டன் ரோஹித் அபாரமாக ஆடி இருபத்தேழு பந்துகளில் நான்கு பவுண்டரிகள், நான்கு சிக்சர்கள், ஐம்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்து கடைசி வரை களத்தில் இருந்தார். இறுதியில் வில்லியனூர் அணி பதினேழு புள்ளி ஐந்து ஓவர்களில் நூற்று நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்து ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மேலும் நடைபெறும் அனைத்து போட்டிகளுக்கும் அனுமதி இலவசம் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே பொதுமக்கள் நேரடியாக வந்து போட்டிகளை கண்டு களிக்கலாம் என்றும் நிர்வாகத்தின் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் செயலாளர் என் எஸ் ஜே ஜெயபால் தந்தை முன்னாள் P W D contractor N S Jayaramanan முப்பதாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்த நினைவகத்தில் ரமணபுரம் மெயின் சாலையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் விழா நடைபெற்றது. நிகழ்வில் பங்கேற்று அவரின் ஆன்மா சாந்தியடைய பிரார்த்தனை செய்தனர். இவ்விழாவை அவரது மகன்கள் என் எஸ் ஜே ஜெயபால் மற்றும் என் எஸ் ஜே ஜெயக்குமார் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இவர்களுடன் குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். Puducherry மாநகர எம்ஜிஆர் பேரவை சார்பில் பதினோராம் ஆண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா தமிழ் சங்கத்தில் நடைபெற்றது. விழாவில் பேரவையின் தலைவர் சுப்பிரமணியன் தொடக்க உரையாற்றினார். பேரவையின் உயர்மட்ட குழு உறுப்பினர் பாஸ்கரன் தலைமை தாங்கினார். பேரவை செயலாளர் ரத்னகுமார் முன்னிலை வகித்தார். உயர்மட்ட குழு உறுப்பினர் பரமேஸ்வரி வரவேற்புரையாற்றினார். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிவகுமார் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். மேலும் மாணவர்களை பாராட்டி முன்னாள் கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள் பேசினார். இந்நிகழ்ச்சியில் பேரவை பொருளாளர் ரங்கநாதன், துணைத் தலைவர்கள் ஜெயராம், பரமேஸ்வரி, மகளிர் அணி தலைவி காமாட்சி, செயற்குழு உறுப்பினர் சுத்துக்கேணி பாஸ்கர் மற்றும் உயர்நிலை கணக்கு அதிகாரி சாய்நாதன் உட்பட மாநகர எம்ஜிஆர் பேரவை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.